புது பாடல் தந்ததே. குணா அண்ணா அருமையான பாட்டு. குணா சகோ இரவு வணக்கம், சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. மனம் மணமாலையும் மஞ்சளும் சூடி புது கோலத்தில் நீ வரும் அண்ணன் விழியில் கண்ணீர் மழையில் ந மழையில் நனைந்தேன் நான் வாழ்த்தினேன். அச்சோ கிஷோர் அருமையான பாட்டு. கண்டிப்பா அண்ணா. டக் டிஎஸ்ஆர் ரவி சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. நேற்று நேரலை பதிவு செய்தேன், நீங்கள் முடித்து விட்டீர்கள் சீக்கிரம். அப்படியா அண்ணா? சரி அண்ணா, சரி அண்ணா. அந்த பாட்டு நேயர் விருப்பம். சரி அண்ணா, சரி அண்ணா, கண்டிப்பா அண்ணா. கேஎல்சிமா குணா அண்ணா என்ன பாட்டு சொன்னாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆ கேஎல் சகோ சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. ஹர்னி குணா அண்ணா என்னோட சாசி வீடியோஸில் எழுதுங்க நான், அப்போ தான் நான் மறக்க மாட்டேன். கேஆர் சகோ சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. Harini தேவதையின் பாசன உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். காந்தி தங்கம்மா சப்பாத்தி குருமா முருகன் நீங்கள் சொல்லியிருக்காங்க குணாண்ணா. ஆமாம் ஆமாம், அந்த காமெடி வீடியோ தான் பார்த்தேன், செம்மையா இருக்கு அல்டிமேட். அப்படி ஓ ஆ ஆமாம் ஆமாம், நானும் உங்கள் தேவா. ஓ சரி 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 சரி, அந்த காமெடியா? சரி சரி சரி. சாப்பிட்டாச்சு முருகன் சகோ கேஆர் சிம்மா சொல்லியிருக்காங்க. மகாலிங்கம் அண்ணன் யாது முறை அருண்கேல் சகோ இனியர் வணக்கம், சாப்பிட்டீங்களா? கேஆர் சகோ கூடிய விரைவில் ஒரு வாட்ஸ்அப் குழு ஆரம்பிக்கலாம் என்று இருக்கேன், நீங்களும் வாங்க. YouTube fam YouTube family and friends என்று அப்படி சொல்லியிருக்காங்க. ராஜாமா நாகராஜ ராஜா சகோ வணக்கம். ஆயிரம் நட்சத்திரங்கள் வானில் இருந்தாலும் அழகான வெண்ணிலாவின் மேல்தான் அனைவரும் கண்களும் மையம் கொள்ளும். அதுபோல்தான் நீங்கள் அன்பு நிலா, உங்களை நாங்கள் உங்கள் லைவிற்காக காத்திருப்பதும் அன்புதான். சிஎஸ் அண்ணா மிக்க நன்றி அண்ணா, மிக்க சந்தோஷம் அண்ணா. கார்த்திக் சகோ மகிழ்ச்சி கார்த்திக் சகோ. கலை விஜய் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. குணா சகோ புரோட்டா தான் சாப்பிட்டேன். வணக்கம் மாதா. வாங்க ஜோதி அண்ணா வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? சிஎஸ் சகோ நலமா சாப்பிட்டா சொல்லியிருக்காங்க. சிஎஸ் சகோ வணக்கம் சகோதரே சொல்லியிருக்காங்க. ஹாய் முருகன் ப்ரோ, ப்ரோ நலமா சாப்பிட்டாச்சா? முருகன் சகோ வணக்கம். சிஎஸ் சகோ இனிய இரு வணக்கம். புதிய உறவுகள் அனைவரும் ஒரு லைக்கே போடுங்கப்பா. ஹாய் ப்ரோ வடிவேல் வாங்க. வடிவேல் சகோ வணக்கம், நல்லா இருக்கீங்களா? பாருங்கள் தமிழ் தெரியாதுன்னு அழ முடியாது. சரி சரி சித்ராமா. C S bro, K S bro, Murugan bro யாது முறை யாருக்கு live இல் உள்ள அனைவருக்கும் நலமா சாப்பிட்டாச்சா ராஜாமா கேட்டிருக்காங்க. நாளை நேரில் வருகின்றேன், எனக்கு தூக்கம் வருது டாட்டா. சரி கிஷோர் நான் உறங்க, நானே கிளம்புறேன். ஹாய்மா வருங்க சகோ வணக்கம் வணக்கம். வருங்க சகோ. அண்ணாமலை சகோதரி இனிய இரவு வணக்கம். எனது பெயர் கார்த்திக், தந்தை பெயர் மகாலிங்கம். ஆஹ் மலை சகோ சொல்லியிருக்காங்க. காந்தி தங்கம்மா. சகரிய மாமா சகோ நான் நலம் சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? கண்ணன்மா ஓகே ஓகே. அதிலும் யாரும் பார்க்க அது என்ன அதெல்லாம் யாரும் பார்க்காதீங்க, நீங்களே பாட்டு எழுதி ரசித்துக் கொள்ளுங்கள், அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஏன்னா ஹாய் தங்கச்சி எப்படிங்க? நல்லா இருக்கேன் தீபண்ணா, நீங்க நல்லா இருக்கீங்களா? வாருங்கள் தீபண்ணா வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சகோ. ராமமூர்த்தி சகோ நீங்க சாப்பிட்டீங்களா? சிஎஸ் ப்ரோ எப்படி இருக்கீங்க கேட்டிருக்காங்க. முருகன் ப்ரோ நான் சாப்பிடல சாப்பிடல சொல்லியிருக்காங்க. முகமது அண்ணா. ஆஹ் நம்மை ஒருவர் மதிக்கவில்லை என்பது முட்டாள்தனம், அவர்களுக்கு நம் மதிப்பு தெரியவில்லை என்பதே உண்மை. சம்ம மாச சந்திரசேகரன் அருமையான வார்த்தை. வாழ்க வளமுடன். இனிய இரு இரவு வணக்கம் தோழியே. வாங்க தோழரே வணக்கம். சாப்பிட்டீங்களா தோழரே? முருகன் அண்ணா இனிய இரவு வணக்கம். காந்தி மகாலிங்கம் நலமா சாப்பிட்டீங்களா சொல்லியிருக்காங்க. எங்க முத்துவை காணோம்? எங்கே முத்துவை காணோம்? முத்து இங்க தானே இருக்கா?
நான் வந்து live வந்து ப்ரைவேட்டில் போட்டேனா என்னன்னு எனக்கே தெரியவே இல்லை. நேற்றுக்கு ப்ரைவேட்டில் விழுந்துச்சு, அதே ப்ரைவேட்டில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஹாய்மா, வாருங்கள் சகோ. வணக்கம் வணக்கம் ராமமூர்த்தி சகோ. என் தாய் தமிழ் உடன் பிறப்பே தங்கச்சியம்மா தமிழ் அம்மா வரவேற்கிறேன். வாருங்கள் யாது குறையவருக்கு என்ன வணக்கம். Raghu sister welcome, well welcome, how are you? டின்னர்லாம் சாப்பிட்டீங்களா? What is about your dinner கேட்டுக்காங்க கேஎஸ்மா. ஹாய் தங்கச்சி, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் தீபா சகோதரி, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? என் இனிய பாசமாக இருக்கு. நல்லா நல்லா இருக்கியாம்மா சார்? நல்லா இருக்கேன் சிவானா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைல்லண்ணா நீங்கள் இருக்கிற இடத்துல? கேஎஸ்னா இனிய வணக்கம். காந்திமா கலிங்கம் காந்திமா சொல்லியிருக்காங்க, காந்தி தங்கம்மா சொல்லியிருக்காங்க. நாகராஜ ராஜா சகோ இனிய இரவு வணக்கம். முருகன் எனக்கு கூப்பிட்டுருக்காங்க. பாய். சரி ராமமூர்த்தி சகோ, மிக்க சந்தோஷம். Harini எனக்காக ஒரு பாட்டு போடுங்க. செம்மீனே செம்மீனே ஓ என்கிட்ட சொன்னேன் அந்த பல சாதி பொண்ணுக்கு மலைவாழ கண்ணுக்கு இந்த பாட்டு வீடியோ போடுங்க. ஆஹ் கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா. நான் இதெல்லாம் வெளியில போய் போட்டா நல்லா இருக்கும்னு சொல்லி சொல்லி நினைச்சு நினைச்சு போடுறதே இல்லை. கண்டிப்பா நீ வெளியில எங்க போறது, அதனால இப்ப வீட்ல இருந்தே அந்த மாதிரி பாட்டெல்லாம் போட்டுறேன் இனிமேட்டுக்கு. ஆஹ் மலடா அண்ணாமலோட சகோ, நீங்க நலமா சாப்பிட்டாச்சு அப்படியே ராஜா கேட்டு இருக்காங்க. பாசமலர் நேரலையில் இருக்கும் உங்க ஒட்டுமொத்த எல்லாருக்கும் என் உயிர் வணக்கங்கள் அப்படின்னு வினோத்தனை கூப்பிட்டுருக்காங்க. வாங்க சகோ வணக்கம் அன்பானவன். நான் எப்படியும் மெசேஜ் பண்ணணும், படிக்க மாட்டீங்க, உடனே live முடிக்க போயிருங்க சொல்லுவீங்க. அச்சச்சோ அப்படிலாம் இல்லை தங்கம்மா. வாங்க அன்பானவன் தங்கம் வணக்கம் சாமி. Harini இனிய உனக்கு வாங்க மதியண்ணா வணக்கம் மதியண்ணா, நல்லா இருக்கீங்களாண்ணா? என் தாய் தமிழ் உறவை உடன் பிறப்பே பாசமே கிராமத்து பொங்கிலி கல்வி நல்லா இருக்கேன்னா பாப்பா நல்லா இருக்கா, சாப்பிட்டாச்சுன்னா? நீங்க நல்லா இருக்கீங்களா அண்ணா? சாப்பிட்டீங்களா? செல்வராஜ் ஹாய் சகோ வணக்கம். வாங்க செல்வராஜ் சகோ வணக்கம். நான் சாப்பிட்டு விட்டேன் தோழி, நீங்க சாப்பிட்டு விட்டீர்களா?